நம்பிக்கையா ஜெபமா இந்த தலைப்பிலே பட்டிமன்றம் நடைபெறவிருக்கிறது. அனைவரும் கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த செந்தேரி மணலில் சிறப்பாக ஆட்சி புரிந்து கொண்டு அண்டி வருவோருக்கெல்லாம் அதிசய வரங்களை அள்ளி தந்து கொண்டிருக்கும் அதிசய மணல் மாதா திருத்தலத்தின் 5ஆம் திருவிழாவினை சிறப்பிக்கும் புதூர் இறை மக்களின் கலை நிகழ்ச்சிகளை காண வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் பட்டிமன்ற குழுவினர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பட்டிமன்றத்தோட தலைப்பு என்னன்னா, வாழ்க்கைக்கு ரொம்பவும் தேவையான அவசியமான ஒரு தலைப்புங்க. ஆம், கிறிஸ்தவ வாழ்வு வெற்றி பெறுவதற்கு மிக முக்கிய தேவை ஜெபமா நம்பிக்கையா? நம்பிக்கையே என்ற அணியில் பேச வந்திருக்கிறாங்க வில்பர்ட் ராணி மற்றும் விண்ணரசி. ஜெபமே என்கிற தனி அணியில் பேச வந்திருக்கிறாங்க மகாராணி மற்றும் புனிதா. முதல்ல நம்பிக்கை என்கிற அணியில் பேச வில்பர்ட் ராணியை அழைக்கிறேன். வாங்கம்மா.
நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாமின் கடவுளான ஆண்டவரை போற்றி எனது உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, இன்றைய கிறிஸ்தவ வாழ்வு வெற்றியாக அமைய காரணம் நம்பிக்கையா ஜெபமா?
ஏம்மா, முடிவுல சொல்ல வேண்டிய தீர்ப்பை இப்பவே கேட்டா எப்படிமா சொல்ல முடியும்?
நான் சொல்றேன் நடுவர் அவர்களே, இன்றைய கிறிஸ்தவ வாழ்வு வெற்றியாக அமைறதுக்கு முக்கிய காரணம் நம்பிக்கை தான். பைபிள்ல தொடக்க நூல்ல விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம்ன்ற பேரு அவருக்கு சும்மா கிடைக்கல. அவர் அந்த அளவுக்கு கடவுளை நம்பினாரு. கடவுள் அவருக்கு வாக்கு கொடுத்தாரு, உன் தலைமுறையை வானத்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே அவர் ஓடி போய் ஜெபம் பண்ணாரா? இல்ல. கடவுள் கொடுத்த வாக்கு நிறைவேறும் அப்படின்னு நம்பினார், வெற்றி பெற்றார், ஈசாக்கை மகனாக பெற்றார். அதே கடவுள் ஈசாக்கை பலியிட கேட்டபோது, ஐயோ ஆண்டவரே, எனக்கு கொடுத்த ஒரே பையனை பலியா கேக்குறீங்களே, அவனையும் பலியிட்டா நான் என்னோட சந்ததி எப்படி பெருகும் சொல்லி அழுது புரண்டு ஜெபம் பண்ணாரா? இல்லவே இல்லை. கடவுள் வாக்கு மாறாதவர் அப்படின்னு நம்பினதுனால வெற்றி பெற்றார். அது மாதிரி தாவீது கோலியாத்தை எதிர்த்து போருக்கு போன போது ஆண்டவரே எனக்கு வெற்றியை தாரும் அப்படின்னு ஜெபம் பண்ணல. என்ன பண்ணாரு? என்னோட ஆண்டவர் எனக்காக என்னோடு இருந்து போரிடுவார் அப்படின்னு நம்பினார். அதனால வெற்றி பெற்றார். இதை யாராலும் மறுக்க முடியுமா?
ஆமாம்மா, மறுக்க முடியாது.
அது மட்டுமா, எரிகோ நகரை இஸ்ரேல் மக்கள் கைப்பற்றிய போது அவங்க ஜெபம் பண்ணல. மாறா என்ன பண்ணாங்க? கடவுள் இட்ட வாக்கை நம்பி 7 நாட்கள் நகரை சுற்றி வந்து அந்த நகரை கைப்பற்றினார்கள். இது அவர்களுடைய நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி தானே. அது மட்டுமா, யோபுவை பற்றி நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். யோபு தன்னுடைய செல்வங்கள் எல்லாத்தையுமே இழந்து ஒண்ணுமே இல்லாம தனிமையா எல்லாமே இழந்து தள்ளப்பட்ட போது கூட அவர் கடவுளை பார்த்து ஜெபம் பண்ணல நடுவர் அவர்களே. மாறா என்ன பண்ணாரு? என்னோட கடவுள், நான் எல்லாத்தையுமே இழந்தாலும் கடவுள் மேல நம்பிக்கை இருந்ததுனாலதான் கடவுள் அவருக்கு யோபுவின் முன்னைய நாட்களை விட பின்னைய நாட்களில் அவருக்கு அதிகமா ஆசி வழங்கினாரு. எனவே நடுவர் அவர்களே, இன்றைய கிறிஸ்தவ வாழ்வு வெற்றியாக அமைய நம்பிக்கையே முக்கிய காரணம் என்று பேசி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நம்பிக்கை என்ற அணியிலிருந்து ரொம்பவும் அருமையா பேசியிருக்கிறாங்க. அடுத்து ஜெபமே என்கிற அணியிலிருந்து பேச மகாராணியை அழைக்கிறேன். வாங்கம்மா.
இப்பட்டிமன்ற நடுவர் அவர்களுக்கும் என் எதிரணி பேச்சாளர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நடுவர் அவர்களே, தினமும் காலையில எந்திரிச்சதும் நீங்க என்ன செய்வீங்க?
காலையில எந்திரிச்சதும் என்ன செய்வோம்? பல்லு விளக்குவோம்மா.
நானும் தான் பல்லு தேய்ப்பேன் நடுவர் அவர்களே. அதற்கு பிறகு என்ன செய்வோம்?
ஏதாவது நீங்களே நல்லா யோசிச்சு வச்சிருப்பீங்க, நீங்களே சொல்லுங்கம்மா.
ஜெபம் செய்வோம் நடுவர் அவர்களே. தினமும் காலையில எந்திரிச்சதும் நம்ம ஜெபம் செய்யும் போது அந்த நாள் நம்மளுக்கு நல்ல நாளாக அமையும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு கிறிஸ்துவ நிகழ்ச்சிகளை எடுத்துக்கொண்டாலும் நம்ம ஜெபத்தோடு தானே தொடங்குறோம். அது மட்டுமல்ல நடுவர் அவர்களே, அந்த அணியிலிருந்து பேசினாங்க, விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம் ஜெபம் செய்யலைன்னு சொல்றாங்க. ஜெபத்துக்கு என்ன அர்த்தம்னே என்ன தெரியல, இன்னும் சிறு பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்காங்க. நமக்கும் கடவுளுக்கும் இடையே உள்ள ஒரு கம்யூனிகேஷன் தானே உறவு, அது கூட தெரியல. தொடக்க நூல் அதிகாரம் 12:2 வாசிக்கிறோம். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு காட்சி கொடுக்கிறாரு. எப்படி? ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று ஆபிரகாம் ஆண்டவரிடம் கேட்கிறார். இதற்கு பேர் தானே ஜெபம் நடுவர் அவர்களே.
அப்படி போடுங்க.
ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணின பிறகுதானே அவருக்கு குழந்தை கிடைச்சது. அதற்கு பிறகுதானே விசுவசிச்சாரு.
அப்புறம் நடுவர் அவர்களே, எலியாவின் ஜெபம் வானத்திலிருந்து அக்கினியை பொழிய வச்சது. 3.5 வருஷம் மழை பெய்யாமல் வானத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தது. இதெல்லாம் ஜெபத்தினுடைய வல்லமை தானே நடுவர் அவர்களே. அடுத்தது தானியேல். சிங்க குகைக்குள்ள அடைக்கப்பட்ட தானியேல் ஆண்டவரை விசுவசித்துக் கொண்டே சும்மா இருந்திருந்தார்னா அவரை காப்பாற்றப்பட்டிருக்க முடியுமா? முடியாது. ஆனால் அவர் 3 வேளையும் ஜெபம் செய்து கொண்டே இருந்தார். அதனால் தான் அவர் தப்பிச்சார். நடுவர் அவர்களே, நாம 3 வேளையும் என்ன செய்வோம்?
மூன்று வேளையும் செய்யறதுன்னா சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். சாப்பிடுறது உடம்புக்கு ஹெல்த்தி. அதுபோல ஜெபம் பண்றது நம்முடைய வாழ்வுக்கு வெற்றி. அப்புறம் நினிவே மக்கள் 40 நாள் நோன்பிருந்து ஜெபித்ததால் தானே அவங்க அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டாங்க. சிம்சோனின் ஜெபம் தானே பெலிஸ்தியரின் அழிவுக்கு காரணமாயிருந்தது. அதனால நம்முடைய வாழ்வுக்கு, கிறிஸ்துவ வாழ்வுக்கு மிக மிக முக்கியமானது ஜெபமே ஜெபமே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஜெபமே என்கிற அணியில ரொம்ப அழகா பேசியிருக்கிறாங்க. அடுத்து நம்பிக்கை என்கிற அணியில் பேச அழைக்கிறேன் விண்ணரசி, வாங்க.
அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, எதிரணி ஜெபகோஷ்டியிலிருந்து வந்து சொன்னாங்க ஜெபம்தான் வெற்றி அப்படின்னு. நான் சொல்றேன் நடுவர் அவர்களே, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அப்புறம் சொன்னாங்க, நினிவே நகரத்து மக்கள் 40 நாள் நோன்பு இருந்து ஜெபிச்சாங்க, அதனாலதான் அவங்க காப்பாற்றப்பட்டாங்க. இப்ப நமக்கு ஒரு உதவி வேணும், யார்கிட்டயாவது கேட்கணும் அப்படின்னா யார்கிட்ட கேட்போம்? ஒரு நபர்கிட்ட இவர்கிட்ட கேட்டா நமக்கு தருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாதான் கேட்போம். அதே மாதிரிதான் நினிவே நகர மக்கள் என்ன பண்ணாங்க, ஆண்டவர்கிட்ட கேட்டா அவர் நம்ம அழிவிலிருந்து பாதுகாப்பாரு அப்படின்னு நம்புனாங்க, கேட்டாங்க. ஆக அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நடந்தது என்னது? நம்பிக்கை. அதனால நம்பிக்கை தான் அடித்தளம். அடுத்தது சிங்க குகையில தானியேல் தப்பு வச்சது சொன்னாங்க. ஏம்மா பைபிளை ஒழுங்கா வாசிச்சுட்டு வந்து பேசணுமா? முந்தின வசனத்தை பார்த்துட்டு பிந்தின வசனத்தை சொல்லக்கூடாது. தானியேல் 6:23 என்ன சொல்லியிருக்குன்னா, அவர் சிங்க குகையில காப்பாற்றப்பட்டார், ஏனெனில் அவர் தம் ஆண்டவரை நம்பி இருந்தார், ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். அப்படிதாம்மா இருக்குது. அப்புறம் இந்த நம்பிக்கையால் வாழ்வடைந்தவர்களுக்கு நானும் உதாரணம் சொல்றேன் நடுவர் அவர்களே.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா இவங்களை நெருப்பு சூளையில விடுறாங்க. அப்ப அவங்க வந்து முழங்கால் விட்டு ஜெபம்லாம் பண்ணல. நாங்கள் வணங்கும் எங்கள் ஆண்டவராகிய கடவுள் எங்களை காப்பாற்ற வல்லவர் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தாங்க. அதனால ஒரு முடி கூட கருகாம அவங்க காப்பாற்றப்பட்டாங்க. இதுதான் அவங்களுடைய நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி. அப்புறம் பைபிள்ல ஆவியின் கனிகள் கொடைகள்லாம் கொடுத்துருக்கு. அதுல எங்கேயும் ஜெபம்னு கிடையாது, ஆனால் நம்பிக்கை இருக்குது. அப்புறம் நம்ம இயேசுநாதருடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா, அவர்கிட்ட நோயாளிகள் வரும்போது அவர் குணப்படுத்துறதுக்கு முன்னாடி நீ 3 வேளை ஜெபிச்சியா, காலையில எழுப்பி ஜெபம் பண்ணியான்லாம் கேட்கல. உன்னுடைய நோயை குணமாக்க என்னால் முடியும் என்பதை நீ நம்புகிறாயான்னு கேட்டார். அதே மாதிரி உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று அப்படின்னு சொன்னார் ஒழிய உன்னுடைய ஜெபம் உன்னை குணமாக்கிற்றுன்னு சொல்லல. அதே போல 12 ஆண்டுகள் பெரும்பாடுபட்ட பெண் வந்து என்ன செஞ்சாங்க, ஜெபம் பண்ணல. ஆண்டவரை பார்த்தோடனே அவருடைய ஆடையை நான் தொட்டாலே குணமடைவேன் அப்படின்னு நம்பிக்கையோட தொட்டாங்க. அந்த நிமிடமே அவருடைய நோய் நீங்கிற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்களுடைய நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி. அப்புறம் நடுவர் அவர்களை நம்மளை கொண்டு ஒரு ஜெயில போட்டா நாம என்ன செய்வோம்?
ஜெயில போட்டா நான்லாம் ரொம்ப பயந்துருவேன்ப்பா.
கரெக்டா சொன்னீங்க நடுவர் அவர்களே. நானும் அப்படிதான் இருப்பேன், தூக்கம் வராது. ஆனா பேதுருவை என்ன செஞ்சாங்க, சிறைச்சாலையில போட்டாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய ஆண்டவர் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார், அதனால் அமைதியாக உறங்கினார் அப்படின்னு இருக்கு. எனவே நம்பிக்கை தான் முக்கியம், நம்பிக்கை தான் வாழ்க்கைக்கு வெற்றி. அது மட்டுமா, இப்ப சீடர்கள் சில நோய்களை சீடர்களால குணமாக்க முடியாத போது அவங்க வந்து ஆண்டவர்கிட்ட கேக்குறாங்க, இயேசு கிட்ட கேக்குறாங்க, இயேசுவே எங்களால இந்த நோயை குணமாக்காத முடியாததுக்கு என்ன காரணம்? அதுக்கு இயேசு என்ன சொன்னாரு, உங்களுடைய விசுவாச குறைபாடு, அதாவது நம்பிக்கை குறைபாடுன்னு சொன்னார். கடுகளவு நம்பிக்கை இருந்தால் கூட இந்த காட்டு அத்திமரத்தை பார்த்து வேரோட பெயர்ந்து போய் கடலில் நில் அப்படின்னு சொன்னா அது நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? இயேசுவே சொல்லியிருக்கிறாரு நம்பிக்கை தான் வேணும் அப்படின்னு சொல்லி. மத்தேயு 21:22 என்ன சொல்லுதுன்னா, நீங்க கடவுளிடம் இறைவேண்டல் செய்யும் போது நம்பிக்கையுடன், நடுவர் அவர்களை குறிச்சுக்கிடுங்க, நம்பிக்கையுடன் கேட்பதை அனைத்தையும் பெற்றுக் கொள்வீர்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதுபோல ரோமையர் 1:17 நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வடைவர் சொல்லியிருக்காங்க ஒழிய ஜெபத்தினால் வாழ்வடைவர்னு சொல்லல. எனவே விசுவாசத்துக்கு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கு வந்து அடித்தளமாக அமைவது நம்பிக்கை தான். இதுக்கு இன்னும் நம்ம வரலாற்றில இருந்தே எடுத்துக்கலாம். அதாவது நம்ம புனிதர்களுடைய வரலாறு. அன்னாள் சுவைக்கின் திருமணமாகி 20 ஆண்டுகளுக்கு மேல அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனாலும் அவங்க நம்பிக்கையோட காத்திருந்தாங்க. மரியாள் என்னும், அதாவது இயேசுவின் ஆண்டவராகிய தாயாகிய இயேசுவின் தாயாகிய மரியாளையே மகளாக பெரும் வாய்ப்பு கிடைச்சது. எனவே கிறிஸ்தவ வாழ்வுக்கு அடித்தளமாக, ஆணிவேராக, அஸ்திவாரமாக, ஆதாரமாக அமைவது ஜெபமே, சாரி நம்பிக்கையே நம்பிக்கையே என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
எப்பா, அடமழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. அடுத்து என்னது, புயலா சூறாவளியா? வாங்கம்மா புனிதா.
அனைவருக்கும் என் அன்பான பண்பான என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, கிறிஸ்தவ வாழ்வின் வெற்றிக்கு நம்பிக்கை தான் முக்கியமா காரணமா இருக்குதுன்னு பேசினாங்க வின்னர்சேகா. அவங்க பேசும்போது சொன்னாங்க, ஆவியின் கனிகள் ஆவியின் கொடைகள், இதுல நம்பிக்கை இருக்கு, ஜெபம் இல்லைன்னு. நான் அந்த ஆவியின் கனிகளை நம்ம பெறணும்னாலே ஜெபம் பண்ணணும் நடுவர் அவர்களே. அப்புறம் நம்ம பெரும்பாடுபட்ட பெண்ணு அவங்க நம்பிக்கையால குணமானாங்க. ஆனா அவங்க ஜெபிச்சிருந்தா அவங்க இவ்வளவு காலம் அந்த நோயில அவதிப்பட்டிருக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்க நோய் குணமாக இவ்வளவு டிலே ஆன காரணம் ஜெபம் பண்ணாம இருந்ததுதான் நடுவர் அவர்களே.
அருமை.
நடுவர் அவர்களே, நம்ம இப்போ ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. அங்க போற வழியில நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒரு விபத்தோ ஏற்பட்டா நம்ம என்ன பண்ணுவோம்?
ஜெபம் பண்ணுவோமா?
எஸ், ஜெபம் பண்ணுவோம். நானும் அதை தான் பண்ணுவேன் நடுவர் அவர்களே. இப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட நம்பிக்கிட்டே இருந்தோம்னா எப்படி நம்ம வெளியே வர முடியும்? நம்ம அந்த பயத்துல இருக்கும்போது நம்மளுக்கு நம்பிக்கை இருக்காது. ஜெபம் தான் பண்ணுவோம். கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, ஆண்டவரே என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, நம்ம ஜெபம் தான் பண்ணுவோம் நடுவர் அவர்களே. அப்புறம் சொன்னாங்க, பேதுரு சிறைச்சாலையில் தூங்கினார்னு. நான் அதை மறுக்கவே இல்லை. பேதுரு சிறைச்சாலையில் தூங்குறதுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய மக்கள் வந்து அவருக்காக வெளியே ஜெபம் பண்ணாங்க. எதிரணியில பேசினாங்களே வின்னர்சி, அவங்க பைபிளை முழுசா படிக்காம வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இயேசு தம் பணிவாழ்வை தொடங்கும் போது இயேசு 40 நாள் நோன்பிருந்து அந்த ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபத்தாலதான் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்துச்சு. அந்த நம்ம கடவுள்கிட்ட ஏதாவது வேணும்னா கேட்டா தானே கடவுளுக்கு தெரியும். நமக்கு இதுதான் வேணும் இதுதான் வேணும்னு சொல்லிட்டு கடவுளுக்கு எப்படி தெரியும்? நம்ம ஜெபத்தின் மூலம் கேட்கும் போதுதான் கடவுளுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு கொடுப்பாரு. அழுத பிள்ளைக்கு தான் பால் கிடைக்கும் நடுவர் அவர்களே. பிசாசை ஜெயிக்கணும்னா ஜெபம் பண்ணணும். ஜெபத்தின் மூலம் பிசாசை அழிக்க முடியும்னு இயேசு நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. அது மட்டுமா, ஜெபிக்கவும் கற்றுக் கொடுத்திருக்காரு. மத்தேயு 7:8 வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்கு. நம்ம ஜெபத்தால என்ன கேட்கிறோமோ அது நம்மளுக்கு கடவுள் கொடுப்பாரு. யாக்கோபு 2:20 பார்த்தோம் அப்படின்னா, செயலற்ற நம்பிக்கை பயனற்றதுன்னு இருக்கு. அதுல வரக்கூடிய செயல் அப்படிங்கிறது என்னன்னு தெரியுமா? ஜெபம். அது நம்பிக்கை இல்ல, நம்பிக்கை வந்து வெறும் பலன் தராது நடுவர் அவர்களே. புனித அன்னாள் சுவைக்கின் வந்து ஜெபம் பண்ணல அப்படின்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? சுவைக்கின் காட்டுலயும் அன்னாள் வீட்லயும் மனசு உருகி ஜெபம் பண்ணதுனாலதான் ஆண்டவராகிய அன்னையே பெற்றெடுக்கக்கூடிய வரம் கிடைச்சது, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. நம்ம புனித கத்தோலிக்க திருச்சபை கத்தோலிக்க இதுல ஜெபமாலை பக்தின்னு இருக்கு. ஆனா எங்கேயாவது நம்பிக்கை மாலைன்னு இருக்குதா? எனவே கிறிஸ்தவ வாழ்வில் வெற்றிக்கு காரணம் ஜெபமே என்று கூறி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரெண்டு அணியினரும் ரொம்ப அருமையா பேசி முடிச்சிருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு வாழ்த்துக்கள். எங்க சைடு தான் தீர்ப்பு வரும்ன்ட்டு நம்பிக்கையோட இந்த அணியினரும், எங்க சைடு தான் தீர்ப்பு வரணும்ன்ட்டு ஜெபத்தோட இந்த அணியினரும் காத்திருக்காங்க. நீங்களும் ரொம்ப ஆர்வமா காத்திருப்பீங்க. நம்பிக்கை, ஜெபம் ரெண்டுமே கிறிஸ்தவ வாழ்வுக்கு ரொம்ப அவசியம். ஒரு சைக்கிளோட ரெண்டு வீல் மாதிரி. அதுக்காண்டி எது ஃப்ரண்ட் வீலு எது பேக் வீலுன்னெலாம் கேட்கக்கூடாது. சைக்கிள்ல ரெண்டு வீலுமே முக்கியம்தான். ஃப்ரண்ட் வீல் இருந்து பேக் வீல் இல்லைனாலும் சைக்கிள் ஓட்ட முடியாது. பேக் வீல் இருந்து ஃப்ரண்ட் வீல் இல்லைனாலும் சைக்கிள் ஓடாது. பழைய இரும்பு கடைக்கு தான் போடணும். அதே மாதிரி வாழ்க்கையில, அதுவும் கிறிஸ்தவ வாழ்க்கையோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் நம்பிக்கை, ஜெபம் ரெண்டுமே முக்கியம்தான். எனவே நம்பிக்கையும் ஜெபமும் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு இரண்டு சக்கரங்கள் மாதிரி, அதுவே என் தீர்ப்பு என்று கூறி கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.